Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே பணம் சம்பாதிக்கணும், ஏதாவது ஒரு வகையில் எனக்கு பணம் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அப்போ நம்ம நமக்கு அதுக்குரிய ஒரு வழி கிடைக்கணும், ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு தொழில் கிடைக்கணும், எனக்கு அது நிரந்தரமாக கிடைக்கணும், இப்படிலாம் ஆசைகள் இருக்குது. எனக்கு பிடிச்ச வேலையாக இருக்கணும், அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கட்டும், இல்லை ஒரு நல்ல பொசிஷனில் வரணும், அந்த மாதிரி ஒரு எய்ம் இருக்கும், ஒரு ப்ரொமோஷன் வேணும், அந்த மாதிரிலாம் ஒரு இது இருக்கும் இல்லையா? அதில் நிறைய தடைகள் இருக்குது அப்படின்னா அந்த தடைகளை போக்கக்கூடியவர் விக்னேஸ்வரன், விக்னங்களை போக்கக்கூடியவர் விநாயகர் பிள்ளையார். என்ன பண்ணலாம்? எல்லாருக்கும் தெரியும் பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்சது அருகம்புல் அப்படின்னு. நான் அருகம்புல்லை பற்றி இன்னைக்கு சொல்ல போகிறதில்ல. அவருக்கு இன்னொரு இலை ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த பிள்ளையார் சக்தி எப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இலைகள், ஒரு அறுபத்தி நாலு நூற்றி எட்டுன்னு எல்லா செடியிலேருந்தும் இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு இலையை பற்றி இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் இதை புதன்கிழமையில செய்யணும். அதனால தான் இன்றைக்கி அவசரமாக போடுறேன். புதன்கிழமையில் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு இந்த கற்பூரவள்ளி இலை இருக்கும் இல்லைங்களா, அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கற்பூரவள்ளி இலையில மாலை கொத்துக்குங்க. எல்லா வீட்லேயும் மேக்ஸிமம் வச்சுருப்பாங்க. ஏன்னா சளி பிடிச்சதுன்னா முதல்ல எல்லாருடைய கண்ணும் அதை தான் தேடும். அதனால அந்த கற்பூரவள்ளி இலையில மாலை கோத்துட்டு புதன்கிழமையில நீங்கள் விநாயகருக்கு போய் அந்த மாலையை சாத்திட்டு ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றின்னு ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு, உங்களால் முடிஞ்சிச்சின்னா நீங்கள் போகிற நேரத்துக்கு அங்கே கடை திறந்து விளக்கு வாங்க முடிஞ்சதுன்னா நீங்கள் ரெண்டு விளக்கு, நல்லெண்ணெய் தீபமோ நெய் தீபமோ. ஆனால் விநாயகரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிடிச்சது தேங்காய் எண்ணெய் தீபம். தேங்காய் எண்ணெய் தீபம் தான் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களால் எதில் போட முடியுமோ போடுங்க. நமக்கு கிடைக்கிறதா நம்ம வந்து கடவுளுக்கு சாத்த முடியும், கடவுள் அதையும் ஏற்றுக்குவார், தப்பு கிடையாது. நீங்கள் சொல்லிட்டு செஞ்சுட்டு உங்களுடைய கோரிக்கை, எனக்கு வேலை கிடைக்கணும், என் மகனுக்கு வேலை கிடைக்கணும், என் மகளுக்கு வேலை கிடைக்கணும், அந்த வேலை நிரந்தரமாக இருக்கணும், அவர் ரொம்ப நாளாக ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணுறோம், அந்த ப்ரமோஷன் கிடைக்கணும், கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷத்தோட விநாயகரை மனசில் நிறுத்திட்டு நீங்கள் வாங்க. ஒரு ஒரு மூணு வாரம் இல்லை ஒரு அஞ்சு வாரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ பெரிய தடை, இமயமலையை தாண்டி தடை இருந்துச்சுனாலும் அந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். எல்லாருக்குமே இந்த வேலை தொழில் அப்படிங்கிறது அம்சமாக அமையும். ரொம்ப எளிமையான வழி, செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.